தைப்பூசத்தன்னைக்கு கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகள், விரதம்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும்?
விரத முறை அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம ஒரு சத்துவ உணவாகவே எடுத்துக்கொள்ளலாம். இந்த காரசாரமான உணவுகள் வந்து உட்கொள்றதை தவிர்க்கணும். அசைவ உணவு மெயினாக உட்கொள்ளக்கூடாது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த நாள் முழுக்க சரி பால் பழம் அப்படிங்கிறத மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு உணவை வந்து விரதத்தை முடிச்சு கொள்ளலாம். ஸோ இந்த மெயினாக வந்து இந்த தைப்பூச விரதம் அப்படின்னு பார்த்தோம்னாவே வந்து 48 நாள் விரதம் இருக்கிறவங்கள பார்த்துருப்பீங்க.
ஆமா.
48 நாள் விரதம்னா வந்து கடந்த டிசம்பர் 25ஆம் தேதியே ஆரம்பிச்சிருக்கணும். ஸோ அல்லது 48 நாள் விரதம் இருக்க முடியாத பட்சத்தில் 21 நாள் விரதத்தை தாராளமாக மேற்கொள்ளலாம். ஸோ 21 நாள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 22ஆம் தேதி வந்து ஆரம்பிக்கும். ஸோ அன்றைய நாள் வந்து தொடங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி வந்து தைப்பூச திருநாள் நிறைவடை. ஸோ அன்றைய தினம் வந்து விரதத்தை நிறைவு வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த வழிபாட்டு முறையை தாராளமாக அன்றைய தினம் மேற்கொள்ளலாம்.
குறைந்த.